Hidayathullah sir, Congress மீது ஒட்டுமொத்த இந்தியா மக்களும் ஒரு மிகப்பெரிய அதிருப்தியில் இருக்காங்க. வெளிநாடுகளில் போய் இந்தியா பத்தி குறை சொல்லி பேசுறது, அதே போன்று அவருடைய செயல்பாடு எதுவுமே திருப்திகரமா இல்லை. அதுக்கு பிறகுதான், அதனால தான் நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு தொடர்ந்து தோல்விதான். என்னதான் ஓட் சோரி வாக்கு திருட்டு அப்படிங்கிறத பத்தி பெரிய அளவு கொண்டு போனாலும் கூட அது மக்கள் மத்தியில் எடுபடலை, அதோட பிரதிபலிப்பு தான் இந்த படுதோல்வி அப்படின்னு சொல்றாரு.
சத்தியம் டிவி நேயர்கள், இவ்வளவு நேரமும் சேலம் மணிகண்டனுடைய ஒரு அசிங்கமான தரம் தாழ்ந்த ஒரு எதிர்க்கட்சி தலைவரை நக்சலைட்டுன்னு சொல்ற அளவுக்கு கேவலமாக பேசினாரு. நீங்கள் அமைதியாக இருந்தீங்க, இருந்தாலும் நான் கண்டிக்கிறேன். இதே இதை வந்து இதே இதை திரு மோடி அவர்கள் இதே இதே அவர் இல்லை, அந்த வார்த்தைக்கு நீங்கள் பதிலே சொல்லலை.
இல்ல, அது அது ஏற்புடையது கிடையாது, அது ஏற்புடையது கிடையாது. அவர் நான் தொடக்கத்திலிருந்தே சொல்லிட்டேன் நான்.
அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம், அது என்ன படுதோல்வி? தேஜஸ்வியை பாராட்டுற மாதிரி காங்கிரஸை இது பண்றதா? நான் என்ன கேட்குறேன், என்ன படுதோல்வி? இந்த இருக்கு, எத்தனை சதவீதம் ஓட்டு வாங்கினாங்க, எத்தனை இடத்துல நின்றாங்க, எத்தனை இடத்துல ஓட்டு வாங்கினாங்க? தேஜஸ்வி யாதவுக்கும் காங்கிரஸுக்கும் மூணு பர்சன்ட் தான் ஓட்டு வித்தியாசம்.
சரி,
அதாவது அந்த ஒவ்வொரு தொகுதியாக கணக்கு பண்ணும்போது. ஆனால் நேற்றுல இருந்து பார்க்குறேன், இந்த பத்திரிகையாளர்கள் போர்வையில் அல்லது பல போர்வையில் காங்கிரஸ் படுதோல்வி, காங்கிரஸ் படுதோல்வி எதுனாலும் சொல்லட்டும், காங்கிரஸை பொறுத்தவரை வெற்றி தோல்வியை பற்றி கவலைப்படாதனால தான் இன்னைக்கு நூற்றி ஐம்பது ஆண்டுகளாக இந்த மண்ணில் நிலைக்குது, இந்தியா முழுக்கும் எதிர்கட்சியாக இருக்கு. நம்பர் ஒன். நீங்க கேட்டீங்களே, வெளிநாட்டில் மிக கேவலமா பேசுனது யாரு? பிரதமர் மோடி. அதுவும் பிரதமராக இருந்து கொண்டு கனடாவில் கேவலமா பேசினாரு. பல்வேறு நாடுகளில் போகும்போதெல்லாம் இந்தியா இப்படி திருடர்கள் நாடா இருந்துச்சு, இந்தியா இப்படி ஊழல் நாடா இருந்துச்சு, கேவலமா பேசுனது யாரு? பிரதமர் மோடி. அது அவருக்கு தெரியாதா? நான் கேட்கிறேன்.
ஆனா இங்க அது எதிரொலிக்கலையே.
அதான் இப்ப நான் இப்ப பாருங்க, அவருக்கு நான் பதில் சொல்றதுக்கு நான் விரும்பல. அவர் ஒரே ஒரு விஷயத்தை சொல்றேன், ஏன் புறக்கணிக்க வேண்டியதானே அப்படின்றார் தேர்தலை. புறக்கணித்திருந்தால் இன்னைக்கு இவர்கள் செஞ்ச அந்த அநியாயம் இவ்வளவு மோசமான ஒரு நிலை வந்திருக்குமா? நான் கேட்கிறேன், எல்லா பத்திரிகைகளும் எழுதியது, ஊடகங்களும் சொன்னது நெக் டு நெக் போட்டி, கடுமையான போட்டி, உண்மைதானே? சரி, அதாவது ஒரு பத்து இருபது சீட்டுகளை தான் முன்ன பின்ன அல்லது முப்பது சீட்டுகள் தான் சொன்னாங்க. இப்ப புரியுதா, இந்த தேர்தல் கமிஷன் கூட்டுனால இவர்கள் இருநூறு இடங்களுக்கு மேல எப்படி போனாங்கிறது வெட்ட வெளிச்சமா புரியுதா? நான் என்ன சொல்றேன், ஒட்டுமொத்த அறிஞர்கள் பத்திரிகையாளர்கள் எல்லாரும் சொன்ன வார்த்தை என்ன, நடந்தது என்ன, இதுதான் தேர்தல் கமிஷன் கூட்டு. இந்த பாருங்க, இந்தியாவுடைய மிக முக்கியமான பத்திரிகை தி ஹிந்து. இதுல என்ன எழுதி இருக்கு பாருங்க, ஒரு நிமிஷம், இந்த பாருங்க, பத்தாயிரம், இந்த பாருங்க, பத்து கணிப்புல பத்தாயிரம் ரூபாய் வந்து கொடுத்ததை மூணு நாளைக்கு முன்ன தேர்தல் அனௌன்ஸ் பண்ணியாச்சு.
இல்ல, நம்ம தேர்தல் அந்த கருத்து கணிப்பு இல்ல
தேர்தல் நடைமுறைக்கு மூணு நாளைக்கு முன்னால கொடுக்கலாமா? அதை தேர்தல் கமிஷன் இதுவரை கண்டிச்சிருக்கா? பீகார்ல தேர்தல் நடக்க போறது தேர்தல் கமிஷனுக்கு தெரியாதா? நான் என்ன கேட்கிறேன், எவ்வளவு மோசமான அயோக்கியத்தனமான ஒரு நெறிமுறையற்ற ஒரு வேலையை ஒரு ஒன்றிய அரசுங்கிற பேர்ல உட்கார்ந்துக்கிட்டு ஏதோ அடியாளுக பண்ற மாதிரி திருடர்கள் பண்ற மாதிரி இந்த வேலையை பண்ணா யாராவது ஏத்துக்குவாங்களா? ஆனா தேர்தல் கமிஷன் ஏத்துக்கிடுச்சு. நான் எதுக்கு சொல்ல வரேன், தேர்தல் கமிஷனோட கூட்டு இந்த வெற்றி யாருக்கு வெற்றி? தேர்தல் கமிஷனோட வெற்றி. ஒரு பத்து லட்சம் வாக்குகள் வித்தியாசம்னு வச்சுக்கோங்க. நான் அறுபது லட்சத்துல இருபது போச்சுன்னா மீதி நாற்பது லட்சம் வாக்குகளை வந்து நீங்க புறக்கணிச்சிட்டீங்க. நான் இப்ப கேட்கிறேன், இன்னைக்கு அண்ணன் தராசு சியாம் கூட சொல்லியிருக்காரு, முதல்வர் ஸ்டாலின் கூட அதை ஃபில்லப் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை தான் இன்னைக்கு இருக்கு. ஒரு பணக்காரனா இருந்து ஒரே வீட்டுல குடியிருந்தா ரெண்டாயிரத்துல இருந்து இன்னைக்கு வரை ஒருத்தர் குடியிருந்தா என்ன செய்யலாம் தெரியுமா? பேரு அந்த வீட்டு பேரை எடுக்க முடியும், அந்த வீட்டுல அட்ரஸ்ல எடுக்க முடியும். வருஷம் வருஷம் வீடு மாற்றி கொண்டிருப்பவர்கள், ஏழை எளியவர்கள், புதுசு புதுசா வீடு வாங்கக்கூடியவர்கள், இவர்கள் எப்படி ரெண்டாயிரத்தி ரெண்டுல உள்ள ஆதாரத்தை கொண்டு வந்து கொடுக்க முடியும்?
இல்ல இந்த சிக்கல் அப்பயே இருந்திருக்கும்ல.
நான் கே நான் சொல்றேன்
இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சுல நடத்தும் போது அந்த அந்த சிக்கல் இப்ப இருக்கிற சிக்கல் அப்பயே இருந்திருக்கும் இல்லையா?
நான் சொல்றது அது ஒண்ணு மூணு மாசத்துலயே ரெண்டு மாசத்துலயே நடக்கல, ரெண்டு வருஷத்துல நடந்தது. ரெண்டு வருஷத்துல நடந்த ஒரு விஷயத்த ரெண்டு மாசமோ ஒன்றரை மாசத்திலேயே நடத்தினா அது எப்படி அர்த்தம்? பீகார்ல நடந்துச்சு, இது நடந்ததுனாலதான் இன்னைக்கு இந்த ஒரு நிலைமை வந்திருக்கு. அதை என்ன நினைச்சிட்டாங்க, இவ்வளவு காலமா அது இல்லை, இவ்வளவு மோசம், இவ்வளவு காலமா ஓட் மிஷின் அதுல வந்து தப்பு பண்ணாங்க. அதை விட ஓட்டு மிஷின் தயாரிக்கிற கம்பெனி ரெண்டு கம்பெனி இருக்கு தெரியுமா? இந்த ரெண்டு கம்பெனி டைரக்டர் யாரு? பிஜேபி. யாராவது செய்வாங்களா? ஓட்டு மிஷின் தயாரிக்கிற கம்பெனி, அந்த பெங்களூர்ல உள்ள கம்பெனி, இன்னொரு கம்பெனி, ரெண்டுலையும் டைரக்டர் பாஜகவினர்.
இல்ல எல்லாமே எல்லாமே குற்றச்சாட்டா இருக்குல்ல சார்.
எங்கெங்க நான் என்ன கேட்கிறேன், குற்றச்சாட்டு தான் சொல்றேன்.
எல்லாமே நீங்க சொல்றது வாக்கு திருட்டு இருக்குன்றீங்க, எஸ்ஐஆர் அந்த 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 டைம் டியூரேஷன் ரொம்ப கம்மியா இருக்குன்றீங்க, அதை ஃபில் பண்றது சிரமம் இருக்குன்றீங்க, ரெண்டாவது வா அந்த மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தில் இருக்கக்கூடிய அந்த சிக்கல் இருக்குன்னு சொல்றீங்க, அது யாரு பண்றாங்கன்றீங்க, எல்லாமே சொல்றீங்க.
இது இந்த இது இல்ல இருக்கு. பாருங்க, பத்து பர்சன்ட் பத்து பர்சன்ட் வரையும் ஆட்டோல சூடு வைக்கிற மாதிரி நம்ம தானே பண்றோம்.
இது என்ன முடிவு? இது இப்ப ஆ
ஓட்டு மிஷின் யார் பண்றா? நம்மளால செய்ய முடியாதா? அதன் விளைவு தான். இதை தாண்டி தான் ஒரு பத்து விழுக்காடு வாக்குகளுக்கு மேல உள்ளதுதான் காங்கிரஸோ அல்லது மற்ற கட்சியோ ஜெயிக்க முடியும். நான் இப்போ சொல்றேன், முன்னால் வந்து எடப்பாடி பழனிசாமி எழுபத்தஞ்சு இடம் வாங்கினாருன்னா அது உண்மை அல்ல, அதை விட பத்து பர்சன்ட் சூடு வச்சு அவருக்கு வாங்கியிருப்பாங்க. இல்லைன்னா இன்னொரு இருபத்தஞ்சு குறைச்சு வச்சிருவாரு. இப்படித்தான் இந்தியா முழுக்க நடக்குது. இன்னொரு விஷயம் சொல்றேன், இந்த தேர்தல் கமிஷனர் யாரு? கொலை குஜராத்ல கொலை வழக்குல ஈடுபட்டவர், பல வழக்கு அவர் மேல இருக்கு. குஜராத் கேரளா இருக்கிறதுனால அவரை கொண்டு வந்து ஒரே நாள்ல எலெக்ஷன் கமிஷனர் ஆக்கி அதுக்கு ஒரு சட்டத்தை திருத்தி உச்ச நீதிமன்ற நீதிபதி, அந்த உச்ச நீதிமன்ற நீதிபதி இல்லாம ஒரு எலெக்ஷன் கமிஷனர் நியமிக்கிறது எவ்வளவு பெரிய மோசமான, இதெல்லாம் கண்ணுக்கு முன்னால தெரியுது. இந்த வேலையை செஞ்சவங்க மற்ற வேலையை செய்ய முடியாது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு உச்ச நீதிமன்ற நீதிபதி பாருங்க, மூணு பேர் சேர்ந்து மூணு பேர் சேர்ந்தாங்க ஒரு எலெக்ஷன் கமிஷனர் நியமிக்க முடியும்.
சரி, நீங்க இப்ப ரெண்டு ரெண்டு விஷயம் இல்ல இல்ல நீங்க
இதுவரை சட்டம் திரு வாஜ்பாய் இருக்கும்போது அதுதான், திரு மன்மோகன் சிங் இருக்கும்போது அதுதான்.
நீங்க எனக்கு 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 ஒரே ஒரு சந்தேகம் தான்.
நான் கேட்கிற கேள்வி எனக்கு பேச விட நீங்க, நான் சொல்லி முடிச்சுக்கிறேன்.
எனக்கு ஒரே ஒரு சந்தேகம். சரி, சொல்லுங்க சொல்லுங்க.
அதாவது இந்த வேலை நடந்துச்சா இல்ல நீங்க சொல்லுங்க. எலெக்ஷன் கமிஷனரை ஒரே நாள்ல கொண்டு வந்து ரிசைன் பண்ண வச்சு மறுநாள் வேட்பு அவரை வந்து அப்ளிகேஷன் போட சொல்லி மூணாவது நாள் அவரை தேர்ந்தெடுத்தாங்களா இல்லையா? அதுவும் மூணு பேர் தேர்ந்தெடுக்க வேண்டிய விஷயத்த என்ன பண்ணாங்க அவங்க? ரெண்டு பேர் ஆக்கிட்டாங்க பாஜக, காங்கிரஸ் போகல.
சரி,
ஏன்னா ரெண்டு பேர் இருந்தா அவங்க சொல்றது நடக்கும். இவ்வளவெல்லாம் அநியாயங்களை நீதிக்கு புறம்பா நியாயத்துக்கு புறம்பா இவ்வளவு மோசமா இந்த நாட்டுல நடக்குதுங்கிறது உலகத்துக்கே தெரியுங்க. அதுக்கு ஒரு நேரம் வரும். இன்னைக்கு தொடர்ந்து இந்த தோல்விகள், நீங்க ஹரியானாவை கூட சொன்னாரு, ஹரியானாவில் என்ன, மகாராஷ்டிராவில் என்ன, மூணே மாசத்துல கிட்டத்தட்ட எழுபது லட்சம் ஓட்டை கொண்டு போய் சேர்த்தீங்க. அவ்வளவு ப்ரூவ் பண்ணார் திரு ராகுல் காந்தி. இவங்களுக்கு கோபம் பூரா யார் மேல? ராகுல் காந்தி மேல. ராகுல் காந்தி என்ன வாழ்த்துற மாதிரி வாழ்த்துறாங்க.
இல்ல அதுக்கு தான் எஸ்ஐஆர்ன்றாங்க.
நான் கேட்கிறேன், ராகுல் காந்தி இன்னைக்கு
ஹரியானாவில இந்த அளவுக்கு முறைகேடு நடந்திருக்கு நீங்க சொல்றீங்க இல்லையா, திரு ராகுல் காந்தி சொன்னார் இல்லையா, அதுக்கு தான் எஸ்ஐஆர். எஸ்ஐஆர் மூலமா அதெல்லாம் சரி செய்யப்படும் அப்படிங்கிறாங்க.
நான் கேட்கறது எஸ்ஐஆருக்கு அப்ப கிடையாது, எஸ்ஐஆர் மகாராஷ்டிரா கிடையாது.
ஆமா,
அப்ப வந்து பெங்களூர் இந்த மூணுலையும் கர்நாடகா நடந்தது பூராமே தேர்தல் கமிஷனோட சேர்ந்து ஆளுகளை அதிகமா சேர்க்கிறது, ஒரு அஞ்சு அஞ்சுக்கு அஞ்சு பத்துக்கு பத்து இடத்துல போய் ஐம்பது பேர் நூறு பேர் இருக்கிறதா சொன்னது, இதையெல்லாம் பகிரங்கமா சொல்லிட்டாரு.
சரி
அதை விட பீகார்ல செத்து போனதா சொன்ன இருபத்தி ஓரு பேரை உச்ச நீதிமன்றத்தை கொண்டு போய் நிறுத்தினாங்க. ஏன் நீதிமன்றம் என்ன செய்யுது? உச்ச நீதிமன்ற நீதிபதி தலைமை நீதிபதி என்ன சொல்றாரு? எனக்கு வர வேண்டிய வழக்குகளை கூட தர மாட்டேங்கிறாங்க. அவங்க கீழே இருக்கக்கூடிய அந்த அதிகாரிகள் என்ன பண்றாங்க? உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி பதவி முடியட்டும், அதுவரையும் சில மக்கள் விரோத தீர்ப்புகளை வந்து இவங்க கொடுத்து இவர் வந்து மக்கள் விரோத சட்டங்களை வந்து இவர் கையில கொடுக்க கூடாது அப்படிங்கிற எண்ணத்துல இன்னைக்கு பாஜக இருக்கு. நான் சொன்னேன், உச்ச நீதிமன்ற நீதிபதி சொல்றாருங்க, இந்த மக்களுக்கு புரியாதா?
சரி,
அவரே முடியாத ஒரு சூழ்நிலை. இவர் இவர் மாதிரி நாலு உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் மோடி அரசுடைய அந்த கேவலத்தையும் அநியாயத்தையும் சொன்னாங்க. நடந்தது என்ன தெரியுமா? அந்த ரஞ்சன் கோகாயவே பிளாக்மெயில் பண்ணி உள்ள வச்சாங்க. அதே மாதிரி ஒரு நீதிபதி லோயா என்ன நடந்துச்சு? அமித்ஷாவுடைய குற்ற வழக்குல அவர் செத்து போனாருங்க. இந்த பதினா பதினோரு வருஷமா தொடர்ந்து நான் இன்னொன்னு சொன்னீங்க, இருபது வருஷம் சொல்லி ஜோதி பாசு இருபத்தஞ்சு வருஷம் இருந்திருக்காரு தெரியுமா உங்களுக்கு?
இல்ல இப்போ
இருபத்தஞ்சு வருஷம். அதனால அதாவது நிதிஷ்குமார் வெற்றி இல்ல, இது தேர்தல் கமிஷனுடைய வெற்றி.
இல்ல இப்போ ரெண்டு ரெண்டு விஷயம் நீங்க குறிப்பிட்டு பேசுறீங்க சார். இல்ல வெளிநாடுகள்ல போயிட்டு திரு மோடி அவர்கள் நிறைய குற்றச்சாட்டுல சொல்லியிருக்காரு, இந்தியா பத்தி நீங்க சொல்லியிருக்கீங்க.
இதுல எந்த விஷயம் இல்ல இத எப்படி? ஆமா,
ஆனா அது இங்க எதிரொலிக்கல இல்லையா?
நான் எப்படிங்க தேர்தல்
ஒண்ணு. ரெண்டாவது, இந்த தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பில் சொன்னீங்க.
எப்ப எதிர்வச்சு?
இப்ப ஹரியானா ஹரியானாவுடைய தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புல காங்கிரஸ் கூட்டணி அமோக வெற்றி பெறும் சொன்னாங்க. ஆனா ரிசல்ட் வேற மாதிரி இருக்கு.
ஆமா,
இந்த கூட்ட இந்த தேர்தல் பீகார் தேர்தல் முடிவுகள், தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகளை ஓரளவுக்கு டஃபா இருக்குன்னாங்க. ஆனா மிகப்பெரிய வெற்றி பாஜக பெற்றிருக்கு அப்படின்னு சொல்றீங்க.
எத்தான் சொல்றேன், நீங்க சொல்றீங்கல்ல
இப்ப தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு துல்லியமா நடக்கும் அப்படின்னு சொல்ல முடியல சார், மாற்றம் இருக்கும்ல.
இப்ப அதான் இல்ல இல்ல இப்ப நான் கேட்கறது டஃபா இருந்துச்சுன்னு நீங்க சொல்றீங்க, ஆனா அது மாறாதான ரிசல்ட் வந்துச்சு.
ஆ
ஏன் மாறா வந்துச்சு? ஆசாராம் பாபுன்னு ஒருத்தர் இருந்தார் தெரியுமா?
இல்ல, அது துல்லியமா வரும் நம்ம சொல்ல முடியாதுல்ல சார்.
பாருங்க, ஆசாராம் பாபுன்னு ஒரு கற்பழிப்பு அளவுக்கு குற்றவாளி ஜெயிலில் இருந்தாரு.
ஆ
சில மாதங்களுக்கு முன்னால வெளியே விட்டு அவருடைய கல்லூரியில தான் கிட்டத்தட்ட முப்பது நாற்பது தொகுதியுடைய ஓட்டுகளுடைய அந்த இதை கொண்டு போய் வச்சாங்க.
சரி,
நைட்ல என்ன ஆகுதுங்க? கரண்ட் போகுது, வாக்கு பெட்டி சீல்ட வாக்கு பெட்டி வெளியில இருந்து ட்ரக்கில் வருது. அந்த ட்ரக்கு ஆசாராம் பாபுடைய ட்ரக்கு கொண்டு வந்து மாத்துறாங்க. இது ஊர் உலகம் தெரிஞ்சது. அந்த ஒரு இடத்துல மட்டும் இல்ல, நடந்தது பல இடத்துல. இந்த தேர்தலை சொல்றேன், இந்த பீகார் தேர்தலில் எவ்வளவு பெரிய தில்முழு பண்ணியிருக்காங்க, இது தெரியாது அவங்களுக்கு. அப்ப மக்களுக்கு தெரியும். அதாவது ஏமாத்துறவன் ஏமாத்திட்டு தான் இருப்பான், அதுக்கு ஒரு காலம் வரும். There is end for everything. இன்னொன்னு சொல்றேன், அதாவது a bird in the hand is better than two in the bush. இது ஒரு ப்ராவர்பு. நாளைக்கு கிடைக்கக்கூடிய பலாக்காயை விட இன்னைக்கு கிடைக்கக்கூடிய கலாக்காயை தான் மக்கள் விரும்புவாங்க. எப்பவுமே மக்கள் வந்து கடவுள் பக்கமா சைத்தான் பக்கமான சைத்தான் பக்கம் தான் திரும்புவாங்கன்னு சொல்லுவாங்க. இது நான் எல்லா அது சைவ சமயத்திலையும் இருக்குது, கிறிஸ்தவ சமயத்திலும் இருக்கு, எல்லா சமயத்திலையும் இருக்கு. எதுக்கு சொல்ல வரேன்னா, இன்னைக்கு மக்களுக்கு என்ன தெரியுது? இன்னைக்கு கையில பத்தாயிரம் கிடைச்சிருச்சு, நாளைக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கிறது அப்புறம். நாளைக்கு வந்து நம்ம ஒரே மாசத்துல ஒரு பத்து மாசத்துல பதினெட்டு பாலம் இடிஞ்சு விழுந்துச்சு. எங்க? இதே பீகார்ல. யார் பாலம்? ஒன்றிய அரசும் அந்த டபுள் இன்ஜின் சர்க்கார் பண்ணதானே. எந்த இந்தியாவுல உலகத்துல எங்கேயாவது நடந்து உண்டா? பன்னெண்டு மாசத்துல பதினெட்டு பாலங்கள் இடிஞ்சு விழுந்திருக்கு. இப்படிப்பட்ட ஒரு பீகார்ல எப்படி மாறுவாங்க மக்கள்?
இல்ல அது எதுவுமே மக்கள் யோசிக்கலன்றீங்களா?
இல்ல யோசிக்க திரும்பவும் மக்கள், இது மக்கள் மக்கள் தேர்தல் இல்லைங்க, இது இது எலெக்ஷன் கமிஷன்.
எதுவுமே மக்கள் யோசிக்கல, பத்தாயிரம் போட்டுன்னு ஓட்டு போட்டாங்க அப்படிங்கிறீங்களா? சரி, கேட்போம் கேட்போம்.
மக்கள் சரியா தான் இருக்காங்க, இன்னைக்கு சரியா இருக்காங்க.
சரி
அந்த மக்களை நாங்க பாராட்டுறோம். அந்த மக்கள் வாக்கு அல்ல அந்த வாக்கு, இந்த வாக்கு திருட்டு வாக்கு, ஓட்சோரி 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 தான்.
சரி, ஓகே, கேட்போம். சரி, ஓகே, சரி, கேட்போம் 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 கேட்போம்.
அது இன்னைக்கு நடக்குது, நாளைக்கு நடக்கும், நிச்சயமா நடக்கும். அதுல மாற்று கருத்து இல்ல. இன்னைக்கு ராகுல் காந்தி மாதிரி ஒரு தூய தலைவர், நாங்க மகாத்மா காந்திக்கு அடுத்த அந்த தூய தலைவரை பார்க்கிறோம்.
சரி, பே பேசுவோம் பேசுவோம்.
எதை எது பண்ணாம இந்திய மக்களை காப்பாற்றணும், ஜனநாயகத்தை காப்பாற்றணும். ஒரே ஒரு விஷயம், ஒரு விஷயத்தை சொன்னார் ஆதாரபூர்வமா.
சரி
பிரதமருடைய அமைச்சகத்துல தொண்ணூத்தி மூணு பேர் இருக்காங்க அதிகாரிகளா, அதுல மூணு பேர் தான் இந்து, தொண்ணூறு பேர் இந்து அல்ல. அதாவது நெருப்பை வணங்கக்கூடிய ஒரு வகுப்பினர் அவர்கள் தான் இருக்கிறாங்கிற அளவுக்கு அது உச்ச சாதியினர் தான் இருக்காங்கன்னு சொன்னாங்க.
சரி சரி சரி, பேசுவோம் பேசுவோம்.
அப்ப என்ன அர்த்தம்னா, ஹிந்துங்கிற போர்வையில ஹிந்துத்துவ ஹிந்துத்துவாவை கொண்டு வந்து ஹிந்துக்களை ஏமாத்துறாங்க. இன்னைக்கு அதிகமான ஆளுநர் என்ன இந்துக்களா? இந்துக்களா?
முதல் மந்திரிகள் பாஜக முதல் இந்துக்களா? அவருடைய அமைச்சர்கள் இருக்கிற இந்துக்களா? இந்துக்கள்ங்கிற அதிகாரத்தை, இந்துக்களுடைய கல்வியை ஐஐடி ஐஐஎம் என்ன பண்றாங்க? இந்துக்களுடைய கல்வியை பறிச்சு அதை யாருக்கு கொடுக்குறாங்க? உச்ச சாதிகளுக்கு கொடுக்குறாங்க.
சரி, கே பேசுவோம் சார், பேசுவோம் பேசுவோம்.
அவங்க இந்துங்கிற போர்வையில ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க.
சரி, பேசுவோம் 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 பேசுவோம்.
இதை விட நான் என்ன சொல்ல முடியும்?
ம்
டூ ஜி ஊழல், இப்படி லைனா ஃபோல்டர் ஸ்கேம், அப்புறம் இது மாதிரி லைனா நீங்க ரெக்கார்டே பாத்தீங்கன்னா ஒரு முப்பத்தி அஞ்சு ஸ்கேம் வந்து மக்களுக்கு இன்னைக்கும் மறக்காது. ஏன்னா இன்னும் கேஸ் நடந்துட்டு இருக்கு.
அதனாலதான் ஐம்பது இடத்துல இருந்த காங்கிரஸ் நூறு இடத்துக்கு கொடுத்திருக்காங்க கடந்த பாராளுமன்ற தேர்தலில்.
ஆஹ் மகாபாரதத்துல கிருஷ்ண பரமாத்மா துரியோதன பக்கத்துல போறாரு, துரியோதன அடிபட்டு கிடக்கிறாரு. போர்ல போர் முறைக்கு மாறுபட்டு பீமன் அடிச்சிடுறாரு.
ம்
அப்ப துரியோதனன் கேக்குறாரு கிருஷ்ணரை பார்த்து, கிருஷ்ணா இது தர்மமான்னு கேக்குறாரு.
ம்
உடனே திருப்பி கேக்குறாரு கிருஷ்ண பரமாத்மா, கிருஷ்ணா நீ தர்மத்தை பற்றி பேசுகிறாயா?
துரியோதனா
திரௌபதியை தூக்கி உரித்தாயே, எங்கே போனது உன் தர்மம்?
சரி.
பீமனை கொல்ல பார்த்தாயே, எங்கே போனது உன் தர்மம்?
ம்
இப்படி எல்லா தர்மத்தையும் சொல்லி சுட்டி காட்டி இதையெல்லாம் நீ அதர்மம் செய்த பொழுது மறந்துவிட்டு இன்னைக்கு உனக்கு அதர்மம் நடந்து விட்டது என்று நினைத்துக் கொண்டு நீ தர்மமா என்று கேட்கிறாயே அப்படின்னு சொன்னார்.
ம் ம்
அப்படின்னு சொல்லுவார். சொல்லிட்டு சொல்லுவார் கடைசி ஒரு வார்த்தை, சூழ்ச்சியின் நோக்கம் தர்மமாயின் சூழ்ச்சியும் தர்மமே அப்படின்னு கடைசியா முடிப்பார்.
பாஜகவுடைய கொள்கையை தெளிவா சொல்லிட்டாரு.
சில விஷயங்கள் இந்த நாட்டை முடிச்சிடறேன் சார், முடிச்சிடறேன் சார்.
சூழ்ச்சி தான் கொள்கைங்கிறத சொல்லிட்டாரு. பிராணத்தின் வழியாக கட்சி கொள்கையை பரப்புகிறார். சூழ்ச்சி தான் கொள்கை, சகுனி வேலை பார்க்கறது சரிங்கிறார்.
ஆமா சார்.
சிறப்பு வாழ்த்துக்கள்.
கடைசியா அவர் சொல்லுவாரு, இந்த நாட்டின் நலத்தை காக்க வேண்டும் என்றால் முடிச்சிடுறேன் பிரதர், ஏன் பதறீங்க?
ஒரே ஒரு தகவல் மகாபாரதம் சொன்னதுனால இந்த இந்த கதையில ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, பெற்ற தாய் காந்தாரி சொன்ன சொல்ல துரியோதனன் கேட்காததுனாலதான் இந்த நிலைமை
ஒண்ணு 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 பிரதர் பிரதர் கொஞ்சம் நாகரிகமா,
சரி சரி ஓகே.
துரியோதனனுக்கு வந்துச்சு.
இல்ல இல்ல கொஞ்சம் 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 அமைதி.
சரி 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 ஓகே ஓகே. நீங்க நீங்க கண்டினியூ பண்ணு கண்டினியூ பண்ணு கண்டினியூ பண்ணு.
இல்ல இல்ல தகவல் தான் மக்களுக்கு
கடைசியா அவர் சொல்லுவாரு,
சரி, ஓகே ஓகே.
தெரியறதுக்கு தான். மகாபாரத கதை மக்களுக்கு தெரியணும், உண்மை கதை.
சரி சரி
இன்னைக்கு என்ன நடந்திருக்கு காஷ்மீர்ல தெரியுமா?
எங்க பாருங்க,
போலீஸ் ஸ்டேஷன்ல நீங்க தவறான முறையில கொண்டு போய் வச்சது முன்னூத்தி ஐம்பது கிலோ அமோனியம் நைட்ரேட் வெடிச்சு பலர் செத்து இருக்காங்க. இதுக்கு யார் காரணம் நான் கேட்கிறேன். இதுக்கு உங்க அரசு தானே காரணம்?
நைட்ரேட்டை கொண்டு வந்த டாக்டர் யாருன்னு சொல்லுங்க பிரதர்.
நான் இப்ப கேட்க,
சார், டாக்டர்
டாக்டர் நைட்ரேட் கொண்டு
டாக்டர் இருக்கட்டும்,
டாக்டர் யார்
வந்த டாக்டர் யாருன்னு
இதுக்கு யார்
டாக்டர் யாரா
சொல்லுங்க, யாரும் சொல்ல
காரணம்
இருந்தாலும் அதை
மாட்டேங்கிறீங்களே.
நான் கேட்கிறேன்.
கண்காணிக்க வேண்டிய பொறுப்பு யாருடையது, அதை தடுக்க வேண்டிய பொறுப்பு யாருடையது, அதுக்கு பொறுப்பு இருக்க வேண்டியது யாரு அப்படின்னு பல கேள்வி இருக்குல்ல சார்.
புல்வாமா, பகல்காம்
கொண்டு வந்தவங்க யாருங்கிறதா முக்கியம்.
ஆமாங்க
இதையெல்லாம் தடுக்க வேண்டிய நீங்க ஏன் தடுக்கல? அதை விட்டு விட்டு மக்களை காவு கொடுத்ததுக்கு நீங்க காரணம்.
சரி
பல ரயில்வே விபத்துகள், அந்த ரயில்வே விபத்துகளுக்கு ஒரு நாளாவது உங்க ரயில்வே அமைச்சர் நான் வந்து ராஜினாமா செய்யறேன்னு சொன்னாரா?
சரி, ஓகே சார். சார் அவர் சொல்ல பேச ஒரு நிமிஷம் பேசுவோம் சார். சரி சரி ஆ
சார், தேஜஸ்வி யாதவ் வந்து போட்டியிடுறாரு. ஒரு மிகப்பெரிய கட்சி, பலமான கட்சி, சமுதாய அடிப்படை வாக்கு கொண்ட கட்சி, அதிக வாக்குகளை பெற்ற கட்சி. அவரோட தொகுதியில ஓட்சோரி நடந்திருந்தா அவருடைய வேட்பாளர்கள் பார்த்து கொண்டு வேடிக்கை பார்ப்பார்களா?
ம்
அவர்கள் மண்ணின் மைந்தர்கள் வேடிக்கை பார்ப்பார்களா?
சரி.
ஏன் அவர் பேசல?
அப்போ ஓட் சோரி நடக்கல அப்படிங்கிறீங்க.
ஏன் அவர் கதறல?
சரி, ஓகே,
நடக்கல சார்,
ஓச்சோரி கூட்டத்தில் அவர் தான் சார் கூட ராகுல்
சரி,
நூறு சதவீதம் நடக்கல சார்.
காந்தியோட போனாரு.
ம்,
ஓச்சோரியுடைய மக்கள் வெள்ளத்துல ராஜு ராகுல் காந்தியோட போனது யாரு? தேஜஸ்வி தான்.
சரி,
சார்
இப்ப தாவா கே
நம்ம பேசுவோம். பிரேக் போயிட்டு வந்து பேசுவோம்
இல்ல இல்ல.
தவெக விஜய்க்கு உங்களுக்கு வேண்டிய விஜய்க்கு அதே பிரசாந்த் கிஷோர் தான் வந்து ஆசீர்வாதம் கொடுத்துட்டு போயிருக்காரு.
பேசுவோம் பேசுவோம் பிரேக் போட்டு பேசலாம், பேசுவோம் சார். சரி சார், பேசுவோம் பேசுவோம்.
அதிவீர பாண்டியன் அப்படிங்கிற
இல்ல அதுதான் அப்ப இருந்த பாஜக இப்ப இல்ல அப்படின்றாங்களே, அப்ப இருந்த பாஜக வேறு இப்ப இருக்க பாஜக வேறு அப்படின்னு அவங்க அவங்க தரப்புல சொல்றாங்க.
அததான் நான் சொல்றேன். சோனியா அம்மையாரு மரியாதைக்குரிய ராஜீவ் காந்தி இருந்த காலத்துல இருந்த காங்கிரஸ் வேற, இப்ப இருக்கிறது நக்சலைட் காங்கிரஸ் சொல்றேன். அதே மாதிரி கருணாநிதி காலத்துல இருந்த திமுக.
சார், இந்த வார்த்தைகளை இந்த இந்த வார்த்தைகளை இந்த வார்த்தைகளை வேண்டாம் சார், தவிர தவிர்க்கலாம்.
ஏங்க, எடப்பாடி
ஒரு
சரி, அந்த வார்த்தையை விட்டுறேன்.
பழனிசாமி தவழ்ந்து போய் குனிஞ்சு போய்
விவாத நிகழ்ச்சியில பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீங்க உங்க கருத்தை நாகரிகமா பதிவு பண்ணுங்க,
சரி சரி,
கேவலமா ஒரு
அதுக்கான முழு சுதந்திரம்
என்னுடைய
முதல் மந்திரி பதவி பெற்றாரு.
இருக்கு சார். சொல்லிட்டேன் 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 சார்.
அவர் எடப்பாடி
சரி, அதுதான் அதுதான்
சரி சரி
பழனிசாமி உங்க உங்க தலைவர்
பிரவீன் பிரவீன் நீங்க பிரவீன்
சரி
அடிக்கடி சொல்றீங்களே உங்க
பிரவீன்
சொல்லுங்க சொல்லுங்க சார், சொல்லுங்க sir.
சாமின்னு, அந்த சாமி எப்படி முதல்வர் பதவிக்கு போனார்?
Okay sir, okay sir.
கேவலமா இல்ல?
இதயத்துல்லா சார்,
உங்களால நீங்க வந்து நக்சலைட்டு பேசுறீங்களே,
பிரவீன் பிரவீன் நான் என்னுடைய கருத்தை சொல்லிடுறேன். இல்ல, நீங்க
ஆ சொல்லுங்க சொல்லுங்க
வாய்க்கொழுப்பு
சொன்னதுனால நீ
சொல்லுங்க.
சீலையில வழின்னு சொல்லுவோம். மணிகண்டன், தயவு செய்து
ஆ ஓகே ஓகே.
நீங்க சொன்னதுனால
இந்த மாதிரி கேவலமா அசிங்கமா பேசுறதை விட்டுட்டு மனுஷனா மாறுங்க.
ஆ சரி சரி, நான் சொல்லிட்டேன் சொல்லிட்டேன், அவர் அவாய்ட் பண்ணார்.
நீங்க மனுஷனா மாறினா தான் நீங்க நல்லா இருப்பீங்க.
ஓகே சரி சரி, ஓகே, நான் சொல்லிட்டேன் சார்.
இப்போ சொல்றேன், உங்களை நான் பாராட்டுறேன், வாழ்த்துறேன். இனிமையாவது நீங்க மனுஷனா மாறுங்க.
சார்
கேவலமா பேசுறது உங்களுடைய நிலைக்கு நல்லது இல்லை, அசிங்கம்.
சார் நான் சொல்லிட்டேன் இதயத்துல்லா சார், நான் சொல்லிட்டேன் நான் சொல்லிட்டேன் சொல்லிட்டேன். மணிகண்டன் சார் sir.
என்ன நக்சலைட்டு?
Praveen அந்த அந்த வார்த்தையை அந்த வார்த்தையை நான் தவிர்த்துடுறேன்
ஏ எடப்பாடி குனிஞ்சு போய் வாங்கலையா
Ah
பிரவீன்.
முதல் மந்திரி
okay sir sir
அதனாலதான்
பதவி?
தவிர்க்க தவிர்க்க சொல்லிட்டார் சார்.
சொல்றேன்,
கூனி குறுகி போய் வாங்கலையா?
சார் தவிர்க்க சொல்லிட்டாரு இதயத்துல்லா சார்,
தவழ்ந்து போய் வாங்கலையா? இது கேவலம் இல்லையா ஒரு முதல் மந்திரி பதவிக்கு? அப்படி ராகுல் காந்தி பிரதமர் பதவி வரக்கூடிய வாய்ப்பு இருந்தும் ஏன் அவரை வேணாம்னு சொன்னாரு?
இதயத்துல்லா சார். சரி சரி, ஓகே சார் சார் சரி ஓகே, நான் பேசுவோம் பேசுவோம் சார்.
அப்படிப்பட்ட ராகுல் காந்தியை நீங்க கேவலமா பேசலாமா?
இதயத்துல்லா சார், நம்ம பேசுவோம் நம்ம பேசுவோம். அவர் தவிர்க்க தவிர்க்க சொல்லிட்டாரு சார், தவிர்க்கிறேன்னு சொல்லிட்டாரு சார்.
ஏன் உங்க பிரதமர் மோடியை பத்தி கேவலமா பேச முடியாதா?
இதயத்துல்லா சார்,
சர்டிபிகேட் எங்க, குடும்பம் எங்கன்னு கேட்க முடியாதா?
சரி சரி சார், சார் உங்க டர்ன் வரும்போது பேசுங்க.
இவ்வளவு கேவலமா நாங்கெல்லாம் பேச மாட்டோம். அது உங்களால தான் வெளியே வரும்.
இதயத்துல்லா சார், இதயத்துல்லா சார் பேசுங்க பேசுங்க, அடுத்து பேசுங்க. மணிகண்டன் சார், நீங்க உங்க சுரு கருத்தை சுருக்கமா சார்.
ஒரு தடவை தப்பு பண்ணா சார்,
அதனாலதான் சொல்றேங்க,
ஆ சரி, நான்
ஒரு தடவை
மரியாதைக்குரிய
சொல்லிட்டேன்
நக்சலைட் தான் சார்.
மரியாதை
சார். அவர் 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 அதை புறக்கணிக்க சொல்லிட்டார்.
மீண்டும் மீண்டும் அதை சொன்னா என்ன அர்த்தம்? நக்சலைட்டுக்கு மீனிங் தெரியுமா அந்த ஆளுக்கு?
நான் சொல்லிட்டேன் சொல்லிட்டேன் புற புறக்கணிக்க சொல்லிட்டார்.
நக்சலைட்டுக்கு மீனிங் தெரியுமா நான் கேட்கிறேன்.
சரி, ஓகே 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 ஓகே
ஆர் எஸ் எஸ் விட நக்சலைட் யாராவது இருக்காங்களா?
சரி சரி, ஓகே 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 சார், பேசுவோம் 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 சார், பேசுவோம் சார்.
கோட்சேவோட நக்சலைட் யாராவது இருக்காங்களா? நான் கேட்கிறேன்.
இதயத்துல்லா சார் பேசுவோம்.
இன்னைக்கு இருக்க பாஜக தலைவர்கள் அத்தனை பேரும் கற்பழிப்பு வழக்கு, இந்த வழக்கு, அத்தனை வழக்கு இருக்குது.
அடுத்து அடுத்து சார், அடுத்து உங்ககிட்ட தான் சார். இதயத்துல்லா சார், சார் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்
அவ்வளவு பேர் மேல இன்னைக்கு நீதித்துறை வழக்கு போட்டிருக்க, என்ன அர்த்தம்?
சரி சரி, ஓகே சார்.
இவங்கெல்லாம் நக்சலைட் இல்லையா?
சார் நீங்க அடுத்து பேசுங்க சார்.
நக்சலைட் சொல்றதுக்கு என்ன அந்த வார்த்தையை தயவு செய்து இனிமே சொல்லாதீங்க.
இதயத்துல்லா சார், நேரம் நேரம் டைம் கம்மியா இருக்கு சார், டைம் கம்மியா இருக்கு.
சொன்னீங்கன்னா அது எடப்பாடியா இருக்கலாம், மோடியா இருக்கலாம், யாரா இருந்தாலும் நாங்க நக்சலைட் சொல்லுவோம்.
சரி, ஆ ஓகே ஓகே.
அப்படிங்கிற ஒரு
உங்க
நீங்க
கேள்வியோட
ஜெயலலிதா
ஏற்கனவே
சொல்றேங்க.
அம்மா டெல்லியில போய் வாழ்வு கொடுத்த எம்ஜிஆர் கேவலமா பேசுனதும் ராஜீவ் காந்தி காட்டி கொடுத்ததும் தெரியுமா உங்களுக்கு?
சரி ஓகே, நீங்க முன்னாடி சொல்லிட்டீங்க. சரி இப்போ சரி ஓகே ஓகே சார், நம்ம சார் நம்ம இதை பேசணும்னா நம்ம நிறைய நேரம் நமக்கு தேவைப்படும். சரி, நம்ம நம்ம இதை பத்தி பேச நிறைய நேரம் தேவைப்படும் சார்.
ஒரு முதல் மந்திரியா இருந்து ஊழல் வழக்குல பரப்பன அக்ரஹார செயலுக்கு போனது யார் தெரியுமா உங்களுக்கு?
இதயத்துல்லா சார், இதயத்துல்லா சார் ஒரு நிமிஷம் சார்.
உங்க அம்மா ஜெயலலிதா.
இதயத்துல்லா சார், சார் ஒரு நிமிஷம் சார்.
யோசிச்சு பாருங்க. இவ்வளவு கேவலமாவா தலைவர்களை பேசாதீங்க.
சரி ஒரு ஒரு ஓகே ஓகே ஓகே
உங்களுக்கு திரும்பவும் சொல்றேன், இது நல்லது இல்லை.
சரி ஓகே. இதயத்துல்லா சார், உங்களுடைய கருத்து.
இப்போ சொல்றேன் சார், இந்தியாவுடைய வரலாற்றுல மகாத்மா காந்தி கொலைக்கு பிறகு இன்னைக்கு வந்து பாகிஸ்தானுக்கு உளவு சொன்னதுல அவ்வளவு பேர் யாரு? அதே ஆர்எஸ்எஸ்க்கு சேர்ந்தவர் தான். நான் இப்போ சொல்றேன். அது மட்டுமல்ல, பல கொலை கொள்ளைகளுக்கு காரணம் யாரு? குஜராத் கலவரத்துக்கு காரணம் யாரு? பல வெடிகுண்டுகளுக்கு காரணம் யாரு? பகல்காம்ல காப்பாத்தாது யாரு? பிஜேபி. அதே மாதிரி அன்னைக்கு அந்த ஆர்எஸ்எஸ் சார்ந்த அந்த ஆளுநர் சொல்றாரு, இந்த இதுக்கு காரணம் வந்து பிஜேபின்னு. ஏன் சொல்றாரு? நான் சொன்னதை கேட்கல. அன்னைக்கு நாற்பது உயிர் ராணுவ உயிர்களை பழி வாங்கினதுக்கு யார் காரணம்?
இல்ல அதுதான் அதுதான்
நான் சொல்லல, ஆர்எஸ்எஸ் சார்ந்த பாஜகவுடைய கவர்னர் சொல்றாரு, பிரதமர் மோடி என்று. நானா சொல்றேன்? அப்ப இவ்வளவு அநியாயங்களை பண்ணிக்கிட்டு நீங்க யார்? தேவேந்திர சிங்னு ஒருத்தர், அவர் தான் காரணம் பாராளுமன்ற குண்டு வெடிப்புக்கு, அவர் தான் காரணம் பஹல்காமுக்கு. அந்த தேவேந்திர சிங்கை வச்சுக்கிட்டு இன்னைக்கு நீங்க விளையாட்டு காமிக்கிறீங்க. அன்னைக்கு முஸ்லீம்களை வச்சு தான் இந்த பாராளுமன்றத்தை தாக்குனீங்க.
சரி. இல்ல அது அதுதான் சார், அது கடந்த காலங்கள்லயும் சார்.
இப்படி பல வேலைகளை, தீவிரவாத வேலைகளை செஞ்சது R S S தான்.
ஓகே Hidayatullah sir, Hidayatullah sir,
காந்தி கொலையிலிருந்து குஜராத் பலக படுகொலை வரை அவங்க தான் செஞ்சாங்க.
சரி இதயத்துல்லா சார், ஒரு கேள்வி, ஒரே கேள்வி, ஒரு கேள்வி
இன்னைக்கு கொடநாடு கொலைக்கு கண்டு முடியாத காரணம் என்ன? கொடநாட்டில் நடந்த காரணம் யாரு?
சார். இதயத்துல்லா சார், இந்த தேர்தல் சார் ஒரு நிமிஷம் சார்.
யார சொல்றாங்க? யாருடைய டிரைவர் செத்து போனாருன்னு சொல்றாங்க, ஆக்சிடென்ட் பண்ணாங்க சொல்றாங்க. அப்ப இவ்வளவு தப்புகளை நீங்க ஏடிஎம்கேயும் ஓடிஎம்கேயும் பண்ணிட்டு காங்கிரஸ் மேல குறை சொல்லாதீங்க.
சரி, இப்ப என்னன்னா இந்த தேர்தல் முடிவு அப்படிங்கிறது வரக்கூடிய ஐந்து மாநில சட்டமன்ற தேர்தலில் பாஜகவிற்கு ஒரு மிகப்பெரிய உத்வேகத்தை உற்சாகத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு திரு நரேந்திர மோடி சொல்றாரு. நிச்சயமாக மேற்கு வங்கம், தமிழ்நாடு இதெல்லாமே நாங்க மிகப்பெரிய வெற்றி பெறுவோம் அப்படிங்கிறாரு.
பார்லிமெண்ட்ல நானூறு இடம் சொல்லி இருநூத்தி நாற்பதுக்கு வந்தாங்க பாத்தீங்களா? அதுக்கு பிறகுதான் இந்த மோசமான, ஏற்கனவே எலெக்ஷன் மிஷின்ல சூடு வச்சாங்க. இப்ப வாக்கு திருட்டு, வாக்கு
அப்ப ஓட்சோர் இல்லையா?
சரி சரி
இல்ல அப்ப
திருட்டு,
இல்ல
மோடி ஓட்சோர் பண்ணிருக்கலாமே.
ஓட்சோரி, இவ்வளவு வேலையும் அவங்க பண்றாங்கன்னு
ஆ
நானூறு சொன்னவர் இருநூத்தி நாற்பது தானே வந்தார், அப்ப ஓட்சோர் இல்லையா?
சொன்னா இதுதான் காரணம். இன்னைக்கு நான் சொல்றேன், தமிழ்நாடுல எந்த மாநிலமா இருந்தாலும் இதை சரியா செஞ்சிட்டா, யார இன்னைக்கு அவங்க கொண்டு வந்திருக்காங்கல்ல அநியாய எஸ்ஐஆர், அந்த அநியாய எஸ்எஸ் எஸ்ஐஆர் தேர்தலுக்கு முன்ன சரி பார்த்துட்டோம் சொன்னா
எப்படி
சரி சரி ஓகே ஆ ஓகே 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 சரி
எங்கேயும் எதுவும் நடக்காது. பீகார்ல வேற வழி இல்லை, எதையும் அவங்க பண்ண முடியல. அதன் விளைவு தான் பீகார்ல தோல்வி.
சீனாவின் நில ஆக்கிரமிப்பு பேச்சு குறித்து ராகுலுக்கு உச்ச நீதிமன்றம் தெரிவித்த கண்டனம்.
கரெக்ட் கரெக்ட்.
ம்
சார், பல கண்டனங்கள் மோடி மேலையும் மத்திய அரசு மேலையும் பண்ணியிருக்காங்க சார் உச்ச நீதிமன்றம்.
நான் சொல்ல சார், உச்ச நீதிமன்றம் கொடுத்த கண்டனம்.
அதையும் மனசு மனசுல வச்சு.
ஒரு உண்மை
மணிகண்டன் அவர்கள் வந்து உண்மையை சொன்னாரு, நான் அப்படி சொல்ல, என்ன நடந்ததோ அதை சொல்றேன் நான்.
ம்
அப்புறம்
அப்ப மணிகண்டன் உண்மை சொன்னாரா, நீங்க போய் சொல்றீங்களா?
சரி இல்லை இல்லை
மணிகண்டன் உண்மையை நேரடியா சொன்னாரு சார், நான் ஆதாரத்தோட சொல்றேன், அவ்வளவுதான்.
நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை பறிச்சதை உச்ச நீதிமன்றம் கண்டிக்கலையா? ராகுல் காந்தி பதவி பறிச்சதை அந்த வெக்கம் கட்டதெல்லாம் சேர்த்து சொல்லுங்க, அதையும் சேர்த்து சொல்லுங்க.
பெயில்
சார் சொல்லுவோம் சார்.
ஏங்க,
இருக்கிற நேஷனல் ஹெரால்டு கேஸ்ல
அபிடவிட்
அயோக்கியர்களினுடைய
பெயில் இருக்கிற குற்றவாளி,
கொடுத்தாங்கன்னா
அயோக்கியர்களினுடைய கடைசி புகலிடம் தேசபக்தி தெரியுமா உங்களுக்கு?
நேஷனல் ஹெரால்டு கேஸ்ல பெயில் இருக்கிற குற்றவாளி ராகுல் காந்தி.
அயோக்கியர்களினுடைய கடைசி புகலிடம் தேசபக்தி.
பெயில் இருக்கிற தலைவர் எங்கேயா
எல்லா
சரி
பார்த்திருக்கீங்களா?
அயோக்கியத்தனத்தையும்
சரி ஓகே ஓகே
பெயில்
பண்ணிட்டு போய்
சரி ஓகே
இருக்கிற எதிர்கட்சி தலைவர் எங்கேயா
தேசபக்தியின் பேரை ஒழித்துக் கொள்வது
சரி, நம்ம இல்ல இல்ல
பாத்துக்கிறீங்களா?
அயோக்கியத்தனம்.
நம்ம டைம் டைம் ஓவர் டைம் நிகழ்ச்சி.
ஒழித்துக் கொள்ளு.
சரி ஓகே சரி ஓகே ஓகே நம்ம நிகழ்ச்சியை முடிக்கலாம்.
என்ன ஒழித்துக் கொள்வது? தேசத்துக்காக உயிர் விட்டவர்கள்
இல்ல
பெயில்ல இருக்கிறவன்
பட்டியல
நேரம் நேரம்
முடிக்கல, ஒண்ணும் முடிக்கல,
ஒரு ஆர் எஸ் எஸ் இருக்கானா?
பேசுற
சரி ஓகே ஓகே ஓகே
நான் கேட்கிறேன்,
பெயில்ல இருக்கிற குற்றவாளி.
சரி சரி கண்டனம் தெரிவிச்சாங்க.
முஸ்லிம்கள் எத்தனை பேர் விடுதலை போராட்டத்தில் உயிர் நீத்திருக்கா? ஆர் எஸ் எஸ் ஒருத்தர் வந்திருக்கானா?
சரி ஓகே ஓகே
பிரிட்டிஷ்காரனுடைய சூவை தொடைத்து கொடுத்தவர்கள் எல்லாம் இந்த நாட்டில் தேசபக்தியை பற்றி பேசுவதா? உங்களுக்கு என்ன அருகதை இருக்கிறது?
சரி சரி ஓகே ஓகே சரி சரி நம்ம நம்ம சரி okay okay
இந்த நாட்டினுடைய விடுதலைக்கு போனவர்
இன்னும் முடிக்கல
okay sir okay sir
மாறுபட்ட திப்பு சுல்தான்
பிரவீன்,
time sir time
இருந்து
பிரவீன்
sir
மருதநாயகத்திலிருந்து
இன்னும் முடிக்கல பிரவீன்,
sir sir சுருக்கமாக முடிங்க
மிகப்பெரிய வரலாறு இருக்கிறது.
மிஸ்டர் பிரவீன் குமார்.
கம்யூனிஸ்டுகளுக்கு வரலாறு இருக்கிறது.
சார் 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 நேரம் நேரம்
பாருங்க, அதுல கூட திப்பு சுல்தான்
உங்களுக்கு என்ன வரலாறு இருக்கு?
சார் ரொம்ப சுருக்கமா சார்.
மருதநாயகம், அவரோட பேரை பாத்துக்க.
பாஜகவுக்கு ஏதாவது தேசபக்தியில வரலாறு
சரி ஓகே ஓகே
அதுல கூட திப்பு சுல்தான் மருதநாயகம் மதவெறிய, இவன்
இருக்கா? விடுதலை போராட்டத்துல வரலாறு இருக்கா? காங்கிரஸ்காரர்களுக்கு
இல்ல இல்ல time over
ஒரு
விடுதலை
time over sir
மதவெறிய.
போராட்டத்துல வரலாறு இருக்கு.
time over okay okay okay
அதுல கூட Tipu சுல்தான்
உங்களுக்கு என்ன வரலாறு இருக்கு?
நிகழ்ச்சியோட நிகழ்ச்சியோட நிறைவுக்கு
இதுதான்
உங்க வரலாறு பூரா
பகுதிக்கு வந்துட்டோம்.
மருதநாயகம் தான் தெரியுதா?
துரோக வரலாறு,
வேற
சரி okay okay okay
காட்டி கொடுத்த வரலாறு.
பேர் வரலையா வாயில?
okay okay okay
ராகுல் காந்தி ஒரு பொய்யர்.
அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.
பிஜேபிக்கு பேரு பொய்ஜேபின்னு
வாய்ப்பில்லை ராஜா,
சரி ஓகே ஓகே ஓகே
ஒரு பேர் இருக்கு,
வாய்ப்பே இல்லை.
சரி சரி நிகழ்ச்சி நிகழ்ச்சி.
ஞாபகம் வச்சுக்கோங்க.